சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கும் உன் துணைக்கும் இந்த நிமிடம் வரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகிறது. உன் சாயப்பா அதை தீர்த்து வைக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எது நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதை நான் நடத்தி வைக்கப் போகிறேன். உனக்கும் உன் துணைக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால் நீங்கள் இருவரும் மன வருத்தத்தோடு இருக்கிறீர்கள். உங்களது கருத்து வேறுபாடு நீங்க போகிறது. அதை நான் நீக்கி வைக்கப் போகிறேன். இது நாள் வரை நீங்கள் எந்த மன வருத்தத்தோடு இருந்தீர்களோ அதை நாளையோடு முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். இது நாள் வரை எந்த மன வருத்தத்தோடு இருந்தீர்களோ அதை நாளை முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன். உங்களை சேர்த்து வைக்கப் போகிறேன். உங்கள் பிரச்சனையை நீக்கி உங்களுக்கான சந்தோஷங்களை நிரந்தரமாக கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நான் ஒருவரை அனுப்பி வைக்கிறேன். அவர் நாளை உங்களை சந்திப்பார். உங்கள் இருவருக்கும் இருக்கும் மன வருத்தத்தை பேசி தீர்த்து உங்களை மீண்டும் சந்தோஷமாக வாழ வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வார். வாழ்க்கை என்பது ஒரே மாதிரியாக இருக்காது. சில நேரங்களில் மனம் தடுமாறத்தான் செய்யும். யார் விட்டு கொடுத்து போக வேண்டும் என்ற அந்த எண்ணம் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவர் வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியை அடைகிறார். விட்டு கொடுத்தே போக மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கும் மனதில் நிச்சயமாக சந்தோஷம் என்பது நிலையாக இருக்காது. ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு மன வருத்தத்தை நீக்கிவிட்டு கொடுத்த வாழ்வு ஆரம்பித்து விட்டால் இந்த வாழ்க்கையில் ஒரு நாளும் கருத்து வேறுபாடு என்பதே இருக்கவே இருக்காது. எல்லாம் மனதுதான். இந்த மனது எதை அதிகமாக யோசித்து கொண்டிருக்கிறதோ அதுவே உங்கள் வாழ்க்கையாக மாறுகிறது, உங்கள் வாழ்க்கையாக அமைகிறது. பெரும் மகிழ்ச்சியோ பெரும் கவலையோ எல்லாம் மனம் சார்ந்த விஷயம் என்பதை நாம் மனதார உள்வாங்கிக் கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எந்த கருத்து வேறுபாடும் வராது. நாளை உனக்கும் உன் துணைக்கும் இருக்கும் பிரச்சனையை பேசி தீர்க்க ஒருவர் வருவார். அவர் சொல்வதை கேட்டு நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழ வேண்டும். நாளையோடு உங்கள் பிரச்சனை முடிவுக்கு வரும். இது இந்த நேரத்தில் நான் சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். எதை நினைத்தும் கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கை மீண்டும் மகிழ்ச்சியாக மாறும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.